வணக்கம். சிம்மராசி குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி என்பது வருகின்ற 8ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 புதன்கிழமை மாலை 6:44 புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் கடகராசியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். சிம்மராசியான உங்களுக்கு குரு பகவானால் கிடைக்கப் போகும் நற்பலன்களும் தீய பலன்களும் பற்றி சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். குரு பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நட்பு கிரகம். நட்பு கிரகம் 12இல் அமரும்போது, ஜென்ம ராசியில் இருக்கும்போது 3ஆம் இடத்தில், 4ஆம் இடத்தில், 6ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும்போது பிள்ளைகளால், நண்பர்களால், வருகின்ற வருமானத்தால், செய்கின்ற தொழிலால், வியாபாரத்தால் பல வகையான இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை என்பது உருவாகியே ஆகும். காரணம், சுபத்தன்மை வாய்ந்த குரு பகவான் எப்பொழுதுமே கெட்ட இடங்களில் சஞ்சாரம் செய்யும் போது கெடுப்பலன்கள் என்பது சற்று அதிகமாகத்தான் இருக்கும். ராகு கேது சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை. இந்த நேரத்தில் 11இல் அமர்ந்து பல வகையான நற்பலன்களை செய்ய வேண்டிய குரு பகவானே நற்பலன்களை படிக்கு பாதியாக குறைத்து கொடுத்த காலம் இது. ஒரு வருடம் ராசிக்கு 11இல் இருந்து பலன்களை தர முடியாமல் அதிசாரம் பெற்று அதிவேகமாக பயிற்சி பெற்று 12க்கு வருவது என்பது சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகவும் நஷ்டத்தையே கொடுக்கும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு வருஷம் இருந்திருந்தாலும் ராகு கேது சனி பகவான் தருகின்ற பாதகத்தை குறைத்து நற்பலன்களை தந்திருக்க முடியும். அதிசாரம் என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவானுக்கு தனது உச்ச வீட்டிற்கு செல்லும் போதும் ஆட்சி வீட்டிற்கு செல்லும் போதும் இப்படி ஒரு அதிசார பயிற்சி நடந்தே தீரும்.
அப்படி இருக்கும்போது சிம்மராசியான உங்களுக்கு எந்தெந்த நிலையில் பலன்களை தரப்போகிறார் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். சுழாம் கிரகங்கள் என்பது ஆட்சி பெறும், உச்சம் பெறும், மூல திரிகோணம் பெறும், நட்பு பெறும், சமம் பெறும், சில சமயம் நீசம் பெற்று பகை பெற்று பல வகையான இன்னல்களுக்கு ஆளாக்கும். அந்த வகையில் உச்சம் பெற்று ராசிக்கு 12இல் அமருவதால் விரயம். அது சுப விரயமாக கூட இருக்கலாம். திருமணம் செய்வது, வீடு கிரகப்பிரவேசம் செய்வது, அதற்கு பிறகு தொழிலை விரிவுபடுத்துவது, தொழில் செய்வதற்காக பணத்தை விரயம் செய்வது, உடல் நலத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக பணத்தை விரயம் செய்வது, இப்படியெல்லாம் சுப விரயமாக இருக்கும். ஆனால் ராகு கேதுவும் சனி பகவானும் சரியில்லாதனால் கொஞ்சம் அதிகமாக வீண் விரயங்களை தரக்கூடிய அமைப்பில்தான் கிரகங்கள் அமர்ந்துள்ளது. இந்த நேரத்தில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் என்ன தசா நடக்குதுன்னு பார்த்துக்குங்க. தசா சரியில்லாதவர்களுக்கு பல வகையான நஷ்டங்களும் கஷ்டங்களும் கொடுத்துவிடும். இது முன் எச்சரிக்கை பதிவாக சிம்மராசிக்காரங்க எடுத்துக்குங்க. முன் எச்சரிக்கை பதிவாக சிம்மராசிக்காரர்கள் எடுத்துக்கொண்டால் வரவிருக்கும் விரயங்களை கூட தடுத்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். விரயம் என்பது கிரகங்கள் கெட்ட இடங்களில் அமரும்போது நடக்கக்கூடியவை. விரயங்களை தடுக்கவோ தவிர்க்கவோ உங்களால் முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, கிரகநிலை சரியில்லை, நேரம் சரியில்லை, கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமே என்று நினைத்தாலே விரயங்களை தவிர்த்து விடலாம். ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வரும்போது எல்லாரும் சேர்ந்து சொந்த பந்தம், நட்பு, உறவுகள் அனைவருமே சேர்ந்து நல்ல விஷயங்களை சொல்லி அதற்கு பக்கத்துணையாக இருக்கும்போது நல்ல நேரம். இதே மனிதர்கள் கிரகங்கள் சரியில்லாத போது உங்களுக்கு விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானத்தில் அமரும்போது கிரகங்கள் இவர்களால் ஆசை வார்த்தைகளும் இது செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்திலும் சில நேரங்களில் விரயங்கள் வருவதுண்டு. குரு பகவான் உச்சம் பெற்று 12இல் அமரும்போது 3 பார்வை குரு பகவானுக்கு இருக்கும். 5, 7, 9 இதனுடைய ஸ்தான பலத்தை தெரிந்து கொண்டாலே உங்களுக்கு அடுத்தது என்ன நடக்க போகிறதுன்றதை முழுசாக புரிஞ்சிக்கலாம்.
குரு பகவான் 12இல் இருப்பார், விரையன்னு சொல்லிட்டோம். அவருடைய முதல் பார்வை 5ஆம் பார்வை விருச்சக ராசியின் மீது பதியும். உங்கள் ராசிக்கு அது 4ஆம் பாவம். சுகஸ்தானத்தில் பாதிப்பு ஏற்படும். உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் ஒரு மன கஷ்டம், செய்யும் தொழிலில் பின்னடைவு, வருமானம் வந்தாலும் தேவைக்கு அதிகமாக இல்லாமல் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட சில நேரங்களில் உங்களுக்கு பொருளாதாரம் தட்டுப்பாடாக இருக்கும். குரு பகவான் 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அவருடைய 7ஆம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு அது 6ஆம் பாவம். 6ஆம் பாவம் என்பது நோய், கடன், பகை, எதிர்ப்புகள், வீடு தேடி பிரச்சனைகள் வரும். ஏற்கனவே சிம்ம ராசின்னு சொன்னாவே எங்கே பார்த்தாலும் பகை தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உண்மையை சொல்லிடுவீங்க. அதுவும் முகத்துக்கு நேராக பேசக்கூடியவர்கள் தான் தைரியசாலி. யாராக இருந்தாலும் எதிர்க்க பேசி நன்மையோ தீமையோ ரெண்டில் ஒரு முடிவு வேணும்னு கேட்கக்கூடியவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. இது சோதனை காலம். இந்த சோதனை காலத்தை கடக்க வேண்டுமென்றால் கட்டாயமாக அமைதியும் பொறுமையும் இருக்கணும். 6ஆம் பாவம் என்பது பலமாக இருப்பதினால் உங்களுக்கு எதிரிகளும் விரோதிகளும் இப்பொழுது உங்களுக்கு மிக வலிமையாக செயல்பட ஆரம்பித்து விடுவார்கள். முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது குரு பகவானின் 3ஆம் பார்வை 9ஆம் பார்வை மீனராசியின் மீது பதியும். மீனராசி என்பது உங்களுக்கு 8ஆம் ராசி. 8ஆம் ராசினா மறைமுகமாக உங்கள் தொழிலை கெடுக்கவோ வியாபாரத்தை கெடுக்கவோ உங்களுக்கு வரக்கூடிய நன்மையை தடுக்கவோ உங்களுக்கு வரக்கூடிய நற்பலன்களை கெடுக்கவோ ஆட்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பவுமே நன்மையை செய், பலனை எதிர்பார்க்காது. அதுதான் நம்ம உலகம். அப்படி இருக்கும்போது நீங்கள் நன்மையை செய்திருப்பீங்க. அந்த நன்மை செய்ததால் எத்தகையான பாதகம் உங்களுக்கு சேருகிறது என்பதை உணர்த்தக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது குரு பகவான். கெட்ட நேரம்னு எப்பவுமே சொல்லக்கூடாது நம்ம. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நஷ்டம் வரும்போது கெட்ட நேரம்னு சொல்கிறோம், நன்மைகள் நடக்கும்போது நல்ல நேரம்னு சொல்கிறோம். இது மனித இயல்பு. ஆனால் கெட்ட நேரங்களை எப்படியெல்லாம் நீங்கள் கண்டறியலாம் தெரியுங்களா? இதனால் வரைக்கும் கெட்டவர்கள் யாரென்றே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்த உங்களுக்கு உங்கள் கண் முன்னாடியே இவ்வளவு காலமாக மறைமுகமாகவும் நல்லபடியாக பேசிக்கொண்டு இருந்த உங்களுக்கு எப்படியெல்லாம் கெடுதல்களை செய்து நன்மைகளை தடுத்து கொண்டு இருந்து விரோதிகளாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம்தான் கெட்ட நேரம்.
இது பேர் கெட்ட நேரமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, உனக்கு போய் நன்மையை செய்தனே, உனக்கு நன்மை செய்ததால் தான் கெட்டது வந்து சேர்ந்ததென்று அந்த கெட்டவனை உங்களுக்கு அடையாளம் காண்பிக்கின்ற ஒரு நல்ல நேரம். கெட்டவர்களிடத்தில் சேர்ந்திருந்தால் அவர்களால் வரக்கூடிய கெடு பலன்களை அனுபவிக்கும் போது இந்த கெட்டவங்களோட சேராமல் இருந்திருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். இப்படி ஒரு அனுபவ பாடம். கிரகங்கள் கெட்ட இடத்துக்கு வரும்போது நிறைய பேர் சொல்கிறது கெட்டது நினச்சி இல்லை, நீங்கள் நல்லது நடக்கும்போது உங்களை அறியலை, நன்மைகள் நடக்கும்போது உங்களை நீங்கள் மறந்து. சிம்ம ராசிக்கு எப்பவுமே கோபம் அதிகம். அதே போல் தானே ராஜா தானே மந்திரின்னு வாழக்கூடிய ஒரு ராசி. நாம் நன்மைகளை மற்றவர்களுக்கு செய்யலாம், ஆனால் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. எது செய்வதாக இருந்தாலும் சிம்மராசிக்காரங்க நான் உனக்கு நல்லது செய்கிறேன், நீயும் நல்லது செய்யுன்னு சொல்லி பேசக்கூடியவங்க. இந்த உலகத்தில் வாங்கும்போது உங்களை கடவுள்னு சொல்லுவாங்க, திருப்பி நீங்கள் கேட்டால் யமன் சொல்லுவாங்க. இதுதான் இந்த உலகம். அதே போல் தன்னம்பிக்கையும் தைரியமும் உள்ள இந்த சிம்மராசிக்குத்தான் ஒரு சில நேரங்களில் பல வகையான கஷ்டங்கள் வருவதுண்டு. அதுபோல் இப்பொழுது கிரக நிலை சரியில்லாமல் இருப்பதினால் சிம்மராசிக்காரங்க குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குவாங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வணங்கி வலம் வந்து வணங்கிவாங்க. நேரம் சரியில்லை, பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதுமானது. நற்பலன்களை நீங்கள் பெறலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.